Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ரொம்பவே சத்தான சட்னி ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். இந்த சட்னியை பார்த்தீங்களான்னா பசியை வந்து அதிகப்படுத்துங்க. இந்த சட்னி ரொம்ப சத்தான சட்னி கூட. இந்த சட்னி நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்களா வேற எந்த சட்னியுமே வேணாம்னு சொல்வீங்களா, அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அந்த கடாயில வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்த உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, இது எல்லாம் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு பிரவுன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து வதக்கும் போது அந்த கலர் வந்து நல்லா மாறுபட்டு வரும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதுவுமே ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க, அதையுமே சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஆறு ஏழு வரமிளகாவும் மூணு பச்சை மிளகாவும் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க, அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்க, ஒரு அளவுக்கு நம்ம வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்து விட்டுக்குங்க. இது கூடவே நம்ம ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. சீக்கிரமா வதங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாகவும் சேர்த்தே நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். உப்பு சேர்த்து வதக்கும் போது சட்டுன்னு நல்லா வதங்கி வந்துருங்க. நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே சட்டுன்னு வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்து வதக்கும் போது கீழே வந்து அடிப்பிடிக்காம நமக்கு ஈஸியாக கிளற வருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் உப்பு சேர்த்ததுனால நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் நான் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம்.
புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் எப்பவுமே வந்து ஒரு ஜீரணத்தன்மையும் அட் the same time வந்து நல்ல ஒரு பசியை தூண்டக்கூடிய கொத்தமல்லியிலையும் சேர்த்து நம்ம செய்து சட்னி அரைக்கும் போது ரொம்பவே நமக்கு ஒரு சத்தான சட்னியாகவும் இருக்கும். எல்லாம் வந்து சைடிஷுக்கும் ரொம்ப ஏத்த ஒரு சட்னியாகவும் இருக்குங்க. கருவேப்பிலை பார்த்தீங்களான்னா உங்களுக்கே தெரியும், முடி உதிர்வையை தடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு அதிகமாகவே உண்டு. கண் பார்வைக்கும் அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் வந்து சேர்த்து நம்ம செய்யும் போது ஜீரணத்தன்மையை வந்து நல்லாவே நமக்கு எடுத்து கொடுக்குங்க. கண்டிப்பா வந்து இது நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த டைம்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேன். நல்லா சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம சேர்த்திருக்கிற அந்த இலைகள் எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கொத்தமல்லியிலையும் புதினா இலை, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது முழுமையா ஆற விட்டுட்டு நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இது முழுமையா ஆறட்டும். நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்ப மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒண்ணு கொடுத்துடலாம். நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இருக்கு. இதே அளவுகளை நீங்க செய்து பாருங்க. பாருங்க, தாளிப்பை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம சுவையான சட்னியோட சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம சாதத்தோட சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சட்னிக்கு பாத்தீங்கன்னா சாதம் கொஞ்சம் குழைவா தான் இருக்கணும். அப்பதான் வந்து டேஸ்ட் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஒரு புடி சோறு கூட அதிகமா நீங்க சாப்பிட முடியுங்க. இப்ப நம்ம செய்து வச்சிருக்க சட்னியை நம்ம சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. பசி எடுக்காத பிள்ளைகளும் வந்து இது இந்த சட்னி சாப்பிட்டாங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இது போல நீங்க பிசைஞ்சு விட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு தட்டு சோறு எக்ஸ்ட்ரா கூட இறங்குங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. அவ்வளோ ரொம்பவே டேஸ்டியா இருக்கு. இந்த சுவையான டேஸ்டியான ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.